Chennai தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரண ஒதுக்கீடு தொடர்பாக ஜனவரி பதிமூன்றாம் தேதி அனைத்து கட்சி குழு உள்துறை அமைச்சரை சந்திக்க உள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரண தொகையை உடனடியாக ஒதுக்கீடு செய்யுமாறு உள்துறை அமைச்சரிடம் அனைத்து கட்சி குழு வலியுறுத்தி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது தமிழகத்தில் ஏற்பட்ட அண்மையில் ஏற்பட்ட மழை பாதிப்பு காரணமாகவும் அதனால் ஏற்பட்ட வெள்ள போக்கு உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளுக்காக உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி வந்தது. ஒன்றிய குழுவும் பலமுறை ஆய்வுகளை வந்து நடத்தியது. சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் ஆய்வுகளை நடத்தினர். ஆனாலும் இதுவரை தமிழகத்திற்கு தேவையான வெள்ள நிவாரண தொகை வந்து வழங்கப்படவில்லை. ஆகவே இதனை உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே முதலமைச்சர் பிரதமரை சந்தித்த போதும் வலியுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக கடிதங்களும் எழுதப்பட்டன. இந்நிலையில் இதுவரை சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்திற்கு தேவையான வெள்ள நிவாரண தொகையை உடனடி விடுவிக்க வலியுறுத்தி நாளை மறுநாள் amitshahவை சந்திக்க இருக்கிறார்கள். ஏற்கனவே இது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த வாரம் வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அனைத்து கட்சி எம்பிக்களும் உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்து தமிழகத்திற்கு தேவையான வெள்ள நிவாரண தொகையை விடுவிக்க வலியுறுத்தி கோரிக்கை விடுக்க இருப்பதாக அறிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது நாளை மறுநாள் உள்துறை அமைச்சரை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அனைத்து எம்பிக்களும் சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருந்தாலும் கூட தற்போது அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கு மட்டுமே amitshah நேரம் வழங்கி இருக்கிறார். ஆகவே அனைத்து கட்சி சார்பாக அதன் தலைவர்கள் தற்போது நாடாளுமன்ற அதாவது கட்சி சார்பாக தமிழ்நாடு டி ஆர் பாலு தலைமையில் நாளை மறுநாள் உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்து தமிழகத்திற்கு உடனடியாக சுமார் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத் தொகையை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஒன்றிய அரசுக்கு இது தொடர்பாக விரிவான அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருக்கிறது. சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் ஏற்பட்ட இந்த மழை மற்றும் வெள்ள பாதிப்பு தொடர்பாக விரிவான ஒரு அறிக்கை ஒன்றிய அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய குழுவும் நேரடியாக வந்து ஆய்வுகளை செய்து அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு வழங்கி இருக்கிறது. இதன் அடிப்படையில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் உடனடியாக தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரண தொகையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தற்போது விடுக்க இருக்கிறார்கள். நாளை மறுநாள் திமுக மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு தலைமையில் அனைத்து கட்சி தலைவர்களும் உள்துறை அமைச்சர் amitshahவை அவருடைய இல்லத்தில் சந்தித்து இந்த கோரிக்கையை விடுக்க இருக்கிறார்கள். ஏற்கனவே முதலமைச்சர் இது தொடர்பாக விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கு ஏற்கனவே இதற்கான கோரிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு வெள்ள நிவாரணத் தொகையை விடுவிக்கவில்லை. ஆகவேதான் தற்போது நேரடியாகவே சந்தித்து வலியுறுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. இதற்காக நாளை மறுநாள், அதாவது delhi யில் மூன்றரை மணி அளவில் amitshah வை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் amitshah வை சந்தித்து இந்த கோரிக்கையை வந்து வலியுறுத்த இருக்கிறார்கள்.
சென்னை தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரண ஒதுக்கீடு தொடர்பாக அனைத்து கட்சி குழு உள்துறை அமைச்சரை சந்திக்க உள்ளனர் என்று தகவல் வெளியாகியிருக்கு. தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரண தொகையை உடனடியாக ஒதுக்கீடு செய்யுமாறு உள்துறை அமைச்சரிடம் அனைத்து கட்சி குழு வலியுறுத்த உள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து கட்சி எம்பிக்கள் delhi யில் உள்துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்துவார்கள் என முதலமைச்சர் Mk Stalin அறிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவில் அனைத்து கட்சி குழு உள்துறை அமைச்சரை சந்திக்க உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.